Welcome to AKM Family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This video sponsor by Buymotes. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பட்டம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு 4 பக்கமும் சமமான ஒரு பேப்பரை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து இதுக்கு வந்து நமக்கு ஒரு 2 ஈக்கு குச்சி தேவை. குச்சி நல்லா எடுத்து ஒன்றை வந்து ஸ்ட்ரைட்டாக முக்கோணமாக வச்சுட்டு இன்னொன்று வந்து எவ்வளோ தூரம் பெண்டாக வளைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வளைச்சி ஒரு 4 இடம் 5 இடத்துல வந்து செலோ டேப்பு போட்டு ஒட்டிக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து சென்டரில் ஒட்டிக்குவோம். அடுத்து இந்த எட்ஜுக்கும் அந்த எட்ஜுக்கும், அப்புறம் சென்டரில் குச்சி வந்து தூக்கிட்டு இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு 5 இடத்துல வந்து நல்லா செல்லோ டேப்பு போட்டு நல்லா ஒட்டி எடுத்துக்குவோம்.
அதுக்கப்புறம் நான் பேசுறது.
இப்போ லெஃப்ட் சைடு முடிச்சிட்டோம். அடுத்து ரைட் சைடு ஒட்டிக்குவோம். ரைட் சைடு ஃபுல்லாக ஒட்டிட்டோமா, இன்னும் எட்ஜில் ஒன்று போட வேண்டியது இருக்குது. போட்டுட்டு நம்ம இப்போ எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா பேப்பரு, அதே அளவுக்கு அதில் கால் பங்கு அதுவும் நல்லா சதுரமாக எடுத்து இந்த மாதிரி முக்கோணமாக மடித்து அது ஒரு கீழே நம்ம பாட்டை நம்ம பட்டத்தோட அடிப்பாகத்தில் வந்து இந்த மாதிரி மடித்து முக்கோணம் மாதிரி மடித்து நல்லா செலோடேப் போட்டு சுற்றி ஒட்டிக்குவோம். அந்த பேப்பர் ரொம்ப கழுற மாதிரி இருந்துச்சுன்னா வீக்கு வீக்கு இந்த மாதிரி கம்மு கூட வச்சு ஒட்டிக்கலாம் நல்லா. ஆனால் அது வந்து மேலே பட்டம் பறக்கும்போது அது தனியாக கீழே விழுந்துடக்கூடாது. அந்த மாதிரி வந்து நம்ம ஒட்டிக்கணும் ஃபஸ்ட்டு. இது வந்து ரெக்கை, ஹெலிகாப்டருக்குலாம் ரெண்டு சைடும் ரெக்கை இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து பட்டத்துக்கும் வந்து நம்ம ரெக்கை இருந்தால் தான் அது பறக்கும்போது அழகாக இருக்கும். எங்கே கீழே அடியில் ரெக்கை ஒட்டணும், சைடில் ரெண்டு பக்கத்தும் ஒட்டணும், எல்லாமே நல்லா சூப்பராக ஒட்டி ஒரு குறிப்பிட்ட அளவு கட் பண்ணால் போதும். இது நமக்கு ரெக்கை எந்த அளவுக்கு தேவையோ பட்டத்தோட சைஸில் கால் பங்காவது ரெக்கை இருக்கணும். இதே மாதிரி கீழே வந்து குட்டி குட்டியாக ஒரு 5-6 சீட்டுக்கு ஒட்டியிருக்கோம். அந்த கீழே முக்கோணம் மாதிரி இருந்துச்சுல அதில். இப்போ வந்து எவ்வளோ லூஸாக நம்மளால் நூல் கட்ட முடியுமோ, நம்ம 2 ஈக்கு குச்சியும் சேர்ற அந்த இடத்துல ஒன்று, அதே மாதிரி கீழே அந்த முக்கோணம் மாதிரி இருக்குல்ல அதுலேருந்து ஒரு அரை ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே ஏற்றி அப்படி ஒரு வந்து ஒரு நூலை வந்து நல்லா லூஸாக கட்டி எடுத்துக்குவோம்.
பார்த்தீங்களா எவ்வளோ லூஸாக கட்டுறோம்னு. இந்த மாதிரி நல்லா லூஸாக இடையில கேப்பை விட்டு கட்டணும். அப்போ தான் வந்து பட்டத்தை வந்து அறுத்து விட்டுறாது. ரொம்ப டைட்டாக பிடிச்சி கட்டினோம்னா நம்ம பட்டம் மேலே விடும்போது காற்றடிக்கும் போது பட்டம் வந்து கிழிஞ்சிரும் அப்படியே அந்த நூல் டைட்டாக இருந்துச்சுன்னா. அதுக்காக வந்து நம்ம லேசாக நூல் கட்டிக்குவோம். சிஸ்ஸரை வச்சு நம்ம தேவையில்லாத கட் பண்ணி எடுத்துக்குவோம். ரெண்டுமே நல்லா லூஸாக இருக்குது. மேலே கொஞ்சம் டைட் இருக்குதோ? இல்லை, லூஸ் இருக்குது. ஓகே, இந்த அளவுக்கு ரெண்டு பேரை நுழையிற அளவுக்கு லூஸ் கிடைச்சா போதும். இப்போ வந்து ரெண்டு நூலையும் ஒன்றா ஒரு நூல் கொடுத்து அது எவ்வளோ நல்லா லூஸாக கட்டிக்குவோம். அப்போ தான் உயரமாக வந்து நல்லா அழகாக போயிட்டு வரும். இவ்வளோ லூஸ் தேவை, ஃப்ரீயாக அந்த நூல் இருக்கணும். அப்போ தான் பறக்கிறது வந்து ஒரு இறுக்கி பிடிச்சது மாதிரி இல்லாமல் நல்லா பறக்கும். இப்போ வந்து நம்ம கீழே கையில் பிடிச்சிக்கிறோம்ல, கையில் பிடிச்சிக்கிட்டு மேலே விடுற நூலை வந்து கட்டிக்குவோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
காற்று இல்லாமல் பட்டம் மேலே போகலை.
பாய்.